அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குறளோடு பதிவு தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு என்னைக்குமே ஒரு கிராமத்துல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில அளவுக்கு மீறி தன்னுடைய தகுதிக்கு மீறி பிள்ளைகள் ஆசைப்படுறதையும் அதை பெற்றோர்கள் வாங்கி கொடுக்காம காசு இல்லாத காரணத்தினால தவிக்கிறதை இன்னைக்கும் நம்ம குடும்பத்துல பார்த்துட்டு வரலாம். அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பையன் என்ன பண்றான், கால்ல செருப்பு போடுறதுக்கு இல்லாம ஏதாவது ஒரு செருப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லி செருப்பு கேட்டுட்டு அவன் தந்தை கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு அந்த தந்தை சொல்றாரு, நான் இன்னொரு நாள் வாங்கி தரேன்ப்பா, இப்ப அப்பா கிட்ட காசு இல்லைன்னு. அந்த பையனும் பள்ளிக்கு போயிடுறான். அதே மாதிரி மறுநாள் வந்து அந்த பையன் அழுகும் போது அந்த அப்பாவால தாங்க முடியல. நான் இன்னைக்கு நிறைய சம்பாரிச்சுட்டு வந்திருக்கேன், இதை வச்சு நீ கேட்ட அந்த நானூறு ரூபாய் செப்பலை எப்படியாவது உனக்கு வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தந்தை சொல்ல அந்த பையனும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கான். மகிழ்ச்சியா இருக்கும்போது அந்த செருப்பு கடைக்கு போய் செருப்பு வாங்க இருக்காங்க. அப்ப வந்து அந்த கடைக்காரரை பார்த்த உடனே, என்னப்பா இன்னைக்கும் நானூறு ரூபாய் செப்பலை பார்த்துட்டு போக போறீங்களா இல்ல என்னைக்காவது வாங்குவீங்களா அப்படின்னு நக்கலா கேட்க, இல்லைன்னா இன்னைக்கு எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த பையன் சிரிப்போட சொல்றான். உள்ள அந்த ப அந்த செருப்பை போய் எடுத்துட்டு வாங்கன்னு அவங்க தந்தை சொல்ல அந்த பையன் பின்னாடியே போறான். பின்னாடியே போயிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட சொல்றான், அண்ணன் எனக்கு அந்த நானூறு ரூபாய் செப்பல்லாம் வேணாம், இருநூறு ரூபாயில ரெண்டு செப்பல் எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னப்பா என்ன ரெண்டு செப்பல் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்னு போட போறியா அப்படின்னு அந்த கடைக்காரர் கேட்க, இல்லைன்னே ஒண்ணு என் சைஸுக்கு எடுத்துட்டாங்க, இன்னொன்னு எங்க அப்பாவோட சைஸுக்கு எடுத்துக்காங்க. ஏன்னா நான்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன், ஆனா எங்க அப்பா அப்படி கிடையாது இல்ல, காடுகள்லயும் மேடுகள்லயும் விறகு வெட்டி வித்து எப்படியாவது எனக்கு பணம் சம்பாரிச்சு இந்த கா இந்த செருப்பு வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாரு. அவருக்கு இந்த காசுல பாதியா நான் செருப்பு வாங்கி கொடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். உடனே அந்த ரெண்டு செப்பலை வாங்கி அந்த அப்பாவும் பையனும் போட்டுக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளை ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த தன்மையை அந்த அப்பா வந்து புரிஞ்சுக்கிறாரு. இதுதாங்க ஒரு குடும்பத்துல எவ்வளவுதான் ஒரு பெரிய ஒரு கஷ்டம் இருந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது அது பெரிய மகிழ்ச்சியை தருது. ஒருவேளை நீங்க நடந்துக்கலாம், ஏன் ஏன் இந்த பையன் வந்து அவனுக்கு தேவைன்னு சொல்லி பொய் சொல்லி தானே அவங்க அப்பாவை கூட்டிட்டு போறான், குடும்பத்துல பொய் சொல்றதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவள்ளுவர் ஒரு அற்புதமான குறள் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, பொய்மை இடத்து புரை தீர்ந்த வாய்மைக்கு நன்மை பயக்கும் எனில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் நீங்க இப்போ வாய்மை என்னைக்குமே உண்மைதான் வெல்லும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஒரு இடத்துல உண்மையை சொல்றோம், அவங்க மனசு கஷ்டப்படும், இல்ல அதை செய்ய மாட்டாங்கன்ற போது அவங்கள பொய் சொல்லியாவது மாத்துறது தப்பே கிடையாது. அதனாலதான் அந்த பையன் பொய் சொல்லியும் அங்க நன்மை நிகழ்ந்துச்சு. அதனால என்னைக்குமே வாய்மையே சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்ல. இன்னொருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துற ஒரு வாய்மையை சொல்றதும் ஒரு பொய்மைக்கு இணங்கானது. ஆனா இன்னொருத்தவங்களை மகிழ்ச்சி படுத்துறத ஒரு பொய் சொல்லும் போது அதுவுமே உண்மைக்கு நிகரானது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும்னு நான் மட்டும் சொல்லல, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. உங்க வாழ்வுல கடைபிடிங்க, வாழ்வுல முன்னேறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷாதிரவியராஜ். நான் அரசு மாதிரி பள்ளி கைக்குறிச்சியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.